நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் வளாகத்துல யானைகள் வளர்ப்பு முகாம் இருக்கு. இங்க 30 வளர்ப்பு யானைகளை பராமரிச்சுட்டு வராங்க. அதுல ஒரு வளர்ப்பு யானை Santhosh, வயசு 55. இந்த யானைக்கு ஒரு ஸ்பெஷல் உண்டு. கடந்த 1971ஆம் வருஷம் ஆகஸ்ட் 15, அதாவது சுதந்திர தின அன்னைக்கு பிறந்துச்சு. 30 வளர்ப்பு யானைகள்லயே Santhosh படுசுட்டி. போன மாசம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சந்தோஷுக்கு பர்த்டே. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பர்த்டேய ரொம்பவே ஜோரா கொண்டாடினாங்க. இந்த நிலையில Santhosh உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்துட்டான். அவனுக்கு சிகிச்சை அளிச்சாங்க. முடியாததால இன்னைக்கு அதிகாலை 2 மணிக்கு அவனோட மூச்சு நின்னு போச்சு. அவனோட உடலை பார்த்து செல்லமா வளர்த்த பாகன்கள் கண்ணீர் விட்டு கதறினாங்க. நேற்று காலை திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்து விட்டான். சிகிச்சைக்கு பின் எழுந்து நடந்தான். அவனை தொடர்ந்து கண்காணித்து வந்தோம். ஆனால் இன்று அதிகாலை 2 மணிக்கு தரையில் படுத்த Santhosh மீண்டும் எழவே இல்லை. அவனது உயிரிழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பாகும் என வருத்தம் தெரிவித்தனர்.